இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுக்கு நெல்லையில் தமிழக வெற்றி கழகத்தினர் மரியாதை செய்தனர். இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு நேற்று ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை பாளையங்கோட்டை மங்களம் மகாலில் வைத்து நேதாஜி அவர்களின் திருவுருவ படத்திற்கு திருநெல்வேலி மாவட்ட தமிழக வெற்றி கழக செயலாளர் சஜி அவர்களின் தலைமையில் தமிழக வெற்றி கழகத்தினர் மரியாதை செலுத்தினர். இந்த விழாவில் Maria John, Bullet Raja, Rajagopal, Baisul Rahman, Rasik, Karthik, Ashok, Pradeep, Shahul, Sheikh Ali, Muthuraj, Ponnaiah, Daniel, Paul Johnson, Rajan, Varghese, Alex, Mani, Mahesh, மகளிர் அணி சுபத்ரா, கேத்தரின் மதி, காமாட்சி, மகர ஜோதி மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.